Knowledge lumine பெண்மையின் மதிப்பு நான் கூறுவது. பெண்களைப் பற்றி ஆண் எழுதிய மனதைத் தொடும் வரிகள். நான் பிறந்தபோது என்னை தூக்கி அரவணைத்தது ஒரு பெண், என் அம்மா. என் குழந்தை பருவத்தில் எனக்காக பரிந்து என்னுடன் விளையாடினாள் ஒரு பெண், என் சகோதரி. நான் பள்ளிக்கு சென்றபோது அன்புடன் கல்வி கற்பித்தவள் ஒரு பெண், என் ஆசிரியை. நான் கவலையுடன் இருந்தபோது தோள் கொடுத்து ஆறுதல் சொன்னாள் ஒரு பெண், என் தோழி. எனக்கு உறவாகவும் உயிராகவும் துணையாகவும் இருந்தாள் ஒரு பெண், என் மனைவி. நான் கோபமாக இருந்தபோது தனது மழலைச் சொற்களால் என்னை மயங்க வைத்தாள் ஒரு பெண், என் மகள். நான் இறக்கும்போது என்னை தன்னுள் உறங்கச் செய்வாள் ஒரு பெண், என் தாய்நாடு. ஒரு பெண் வாழ்க்கையில் தனக்கு ஏற்படும் கவலைகளையும் துன்பங்களையும் தனது பிரார்த்தனைகளாலும் அசையாத நம்பிக்கையாலும் எதிர்கொள்கிறாள். நீ ஒரு ஆணாக இருந்தால் ஒவ்வொரு பெண்ணையும் போற்றி வணங்கு. நீ பெண்ணாக இருந்தால் அதற்காக பெருமைப்படு. உதாரணமாக சொல்லப்போனால், உலக மகளிர் தினத்தை உலகம் முழுவதுமே மகளிரை வானளவில் உயர்ந்து பாராட்டி கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த தினம் முடிந்தவுடனே அந்த தினத்தின் மகளிரின் மகிமையை மறந்து விடுகின்றோம். நம்முடைய இந்திய கலாச்சாரத்தில் பெண்களை போற்றும் விதமாக தான் நதிகளுக்கு நதிகளுக்கு கூட பெண்களின் பெயர்களை வைத்துள்ளோம். கங்கா, யமுனா போன்ற நதிகளுக்கும் பெண்களின் பெயரை சூட்டி மகிழ்ந்து வருகின்றோம். ஏன், எதற்கு என்று சிந்திப்போம், செயல்படுவோம்.